கழகத்தினுடைய ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் தலைமை நிலைய செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் அமைச்சர் இத்தனை பொறுப்புகளும் வைத்தவரை பத்து நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார் ஏன் கொடுத்தார் கருத்து வேற்றுமை இருப்பதெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் கழகம் ஒன்றிணை வேண்டும் என்று இதை யாருமே தவறு என்று சொல்லவில்லையே அப்ப சர்வாதிகாரத்தின் உச்சநிலையை சென்றிருந்தால் அது மக்கள் சரியான பாதம் புகட்டுவார்கள் என்பதுதான் தெரிவித்துள்ளது அதிமுக வந்து பொதுச்செயலாளராக மண்மிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது போன்று பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதோ முக்கிய கட்சி அரசியல்வாதிகள் மீது எடுத்திருக்கிறார் அப்படி இருக்கும்போது கழகத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு மீறி நடந்தவர்கள் தான் மன்முக அம்மாவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் விரிந்தவர்கள் ஒன்று செல்ல வேண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மீது மான்மிகு புரட்சி தலைவரும் மன்முக அம்மா நடவடிக்கை எடுத்தவில்லை மிகப்பெரிய தோழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஏற்பட்டது கழகத்திற்கு தலைவர்கள் இணைவதற்கு முன்பாக தொண்டர்கள் இணைந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் ஒருங்கிணைந்து மதுரை மருங்காவில் நடைபெற்ற சட்டமன்ற இடத்திலே என்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழல்கள் உருவானது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பது ஆண்டு கால சரித்திரத்தின் முப்பது ஆண்டு காலம் கட்சி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறது தொடர் தொழில் இது தேவைதானா அம்மாவில் எந்த நிலையில் நம்மளும் கட்சியை ஒப்படைத்தார்கள் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெற்று ஒரு சரித்திர சாதனையை வரலாற்று சாதனையை திகழ்த்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல மன்முக அம்மாவர்கள் சட்டமன்ற தேர்தலில் உச்சிடைந்து அந்த நிலையில் தான் புலை போட்டு சென்றார் இதற்கு தேவையான நிலை அதைத்தான் மண்முக அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார்கள் பத்து நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுக தொண்டர்களோட இயக்கம் சொன்னீங்க தொண்டர்களை யாராலையும் வெளியேற்ற முடியாது அதிமுக இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து பேட்டி கொடுத்த செங்கோட்டையனை இன்னைக்கு வெளியேற்றிருக்காங்க இப்ப அடுத்த கட்ட நகர்வா அதிமுக நகர்வு இருக்கேன் அனைத்து இந்திய அன்னார்கள் மாபெரும் தொண்டர்களுக்கு தொண்டர்கள் இயக்கமா தான் புரட்சி தலைவர் உருவாகினார் அவர்கள் தொண்டர்களுக்கான இயக்கமாக அதை உருமாற்றினார்கள் மாண்முக அம்மாவும் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றினார்கள் அப்படிப்பட்ட இயக்கம் தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரணம் பிரிந்து இருந்திருக்கிற பிரிந்து சக்திகள் அனைத்து இந்திய அன்னாதார சக்திகள் பிரிந்து கிடக்கிறது அவையெல்லாம் ஒன்னு சேர்க்க வேண்டும் பிரிந்தா இருக்கிறது ஒன்று சேர்த்திருப்பாங்க நேற்று தேனி மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒவ்வொரு ஆங்காங்கே தொண்டர்களோட எழுச்சியை காண முடிந்தது அதை எப்படி பாக்குறீங்க ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு பேனரை வச்சுக்கிட்டு தமிழ்நாடுக்குள்ள அதுதான் நடக்குது தமிழ்நாடு உரமே அவங்க மனதின் குரலை அடக்கி அதை எப்படி வெளிக்காட்டுவார்கள் இங்கு நடந்தது சில பேர் தேர்தல் மற்றும் அதை நாங்கள் வெளிக்காட்டுகிறோம் என்ற சூழ்நிலையில் அறிகுறி பத்து நாள் பொறுமையாக அண்ணன் அவர் பத்து நாள் காலக்கெடு விதைத்திருக்கிறார்கள் அதற்கு முன்னால் அவர் நான் சந்திப்பேன் காலக்கெடு விதிக்கிறதுக்கு முன்னாடியே மறுநாளே வந்து அவரு இருந்து நீக்கப்பட்டிருக்கிற சூழல்ல இப்ப வந்து ஒருங்கிணைப்பு பணி தொடரும் முயற்சி அவர் முயற்சியை சபத வெற்றியதை வாழ்த்துக்கிட்டது கெடுவார் கேடு நினைப்பார் என்று அந்த கேட்டி தின சொல்லிருக்காரு நடவடிக்கை யாரு கெடுவார் கேடு நினைப்பார் அப்படின்னு சொல்லி அதாவது அது நம்மளுடைய பாட்டிய சொன்னது யாரு கெடுவார் கேடு நினைப்புனு தான் பெருவான் வராமலை இருக்கிற வரைக்கும் கட்சி ஒன்றில இருந்துச்சு மேல ஏந்திரன் வந்த வந்து கட்சி பிரபு கூட்டணி பிரபு படுத்து சொல்றாங்க பல காரணங்கள் இருக்கிறது இன்னைக்கு இருக்கிற சப்ஜெக்ட் அந்த செங்கூட்டின் சப்ஜெக்ட் அது நல்லதுல முடியறதுன்னு ஆண்டவனை கேட்டிக்கோங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தீங்க எப்படி கரெக்டா வந்து இந்த ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக தேர்தலை எதிர்கொள்ளுமா உறுதியாக எதிர் நம்பிக்கையோடு தான் நினைக்கிறேன் நான் அங்க இறங்கி இருக்கோம் என்னன்னா வந்து திரும்ப அண்ணாமலை வந்து மாநிலத்தில ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கு பாஜக இருக்கு உங்களோட கருத்து என்ன சார் அண்ணாமலை திரும்ப டிடி தினகரன் நீங்க உங்களோட கருத்து என்ன சார் அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகம் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் திரும்ப சேர்வீங்களா அண்ணாமலை இப்படி ஒரு எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு எம்எல்ஏ ஆகி பெரிய ஒரு மூத்த தலைவர்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு இருக்க ஒரு செங்கோட்டையனை கட்சியிலிருந்து ஒரு அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எடுத்த நடவடிக்கை கொண்டு இந்த அதிரடி நடவடிக்கை சொல்லியிருக்கீங்க அதிகாரத்தின் சர்வாதிக்கு உச்ச நிலை என்று வாங்க இன்றைய முழுசா காட்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்